அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம், நான் உங்கள் அகமது சியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் ஒரு சம்பவமானது பதிவாகி இருக்கிறது. அந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், இலங்கையின் வேங்கொடை என்ற பகுதியில் ஒரு மோட்டார் சைக்கிளானது களவு போயிருக்கிறது. இந்த களவானது அருகில் இருந்த cctv காணொலியில் பதிவாகி இருக்கிறது. இந்த காணொலியானது தற்பொழுது சமூக ஊடகங்களில் அதிகம் வைரலாகி வருகிறது. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையின் வேங்கொடை என்ற பகுதியில் ஒரு வீதியின் அருகே ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் தான் திருடர். அவர் வந்து அவருடைய தோல் பேக்குக்குள் ஒரு ஹெல்மெட் கொண்டு வந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளை திருட வேண்டும் என்ற நோக்கில் தான் அந்த இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அந்த இடத்தில் கன நேரமாக காத்து கொண்டிருக்கின்றார். இதன் போது ஒரு மோட்டார் சைக்கிளானது அவருக்கு அருகில் வந்து நிற்கிறது. அந்த மோட்டார் சைக்கிளில் வந்தவர் ஒரு ஆசிரியர் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கல்வி நிலையத்திற்கு முன்பாகத்தான் அவர் வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் தமது வேலை நிமித்தமாக தனது இடத்திற்கு செல்கிறார். இதன் போது அவருடைய மோட்டார் சைக்கிளின் சாவியை மோட்டார் சைக்கிளில் மறந்து போய் வைத்துவிட்டு செல்கிறார். இதனை சரியாக அவதானித்த அந்த திருடனானவர் அந்த மோட்டார் சைக்கிளை திருடிச் செல்கிறார். அது எப்படி என்று சொன்னால், அவருடைய தோல் பேக்குக்குள் ஹெல்மெட் கொண்டு வந்திருக்கிறார். ஹெல்மெட் அணிந்து சமயத்தை பார்த்து உடனடியாக அந்த மோட்டார் சைக்கிளை சாவியை போட்டு உடனடியாக திருடிச் செல்கிறார். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. எனவே மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள், திட்டமிடப்பட்ட திருட்டுச் சம்பவங்கள் இலங்கையில் அதிகம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. எனவே நீங்கள் மோட்டார் சைக்கிளை பயன்படுத்துகின்ற நபராக இருந்தால், அதுபோன்று ஏனைய வாகனங்கள் பயன்படுத்துகின்ற நபராக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வாகனத்தின் சாவிகளை மறந்து போய் உங்களுடைய வாகனத்தில் வைத்துவிட்டு செல்லாதீர்கள். மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஒரு துணிச்சலான திருட்டுச் சம்பவமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. நம்பர் பிளேட் தெரியும், ஆஹ் யாருடைய வாகனம் என்று கண்டுபிடிக்க இயலும். அவ்வாறு இருந்தும் கூட திருடர்கள் இவ்வாறு வாகனங்களை துணிச்சலாக திருடிச் செல்கிறார்கள். மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். எனவே இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மிக மிக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாகனத்தில் உங்களுடைய வாகனத்தின் சாவியை மறந்து வைத்து விட்டு செல்லாதீர்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.